ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானம் பெருகுவதாக. இந்த 20வது நாளில நாம் வந்திருக்கிறோம். 20வது நாளிலே சிலுவை தியானத்திற்கு இன்று கலாத்தியரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கலாத்தியர் 5:24. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கலாத்தியர்ல சிலுவையில் அறைகின்ற அனுபவத்தை குறித்து தான் பவுல் பேசுகிறார் என்று நேற்றைய தினத்துல அதிகாலையில நான் உங்களுக்கு சொன்னேன். அவர் சொல்கிறார், நான் சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன், இனி பிழைத்திருப்பது நான் அல்ல, கிறிஸ்து என்னில் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்து தான் எனக்குள் பிழைத்திருக்கிற ஒருவர், என்னை பிழைக்க செய்கிறவர், எனக்கு நன்மை செய்கிறவர். நான் கிறிஸ்துவுக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை அவர் அறிக்கையாக வெளியிடுகிறார். இப்ப இந்த 5ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்துல வருகிற பொழுது, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை இங்கே பவுல் சொல்லுகிறார், அல்லது செய்திருக்கின்ற ஒரு காரியம். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களாக மாறுகிற பொழுது, கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக மாறுகிற பொழுது, கிறிஸ்துவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொடுத்தவர்களாக மாறிவிடுகிற பொழுது, செய்யப்பட வேண்டிய அல்லது செய்திருக்கிற காரியம், உங்கள் மாம்சம் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறது, அதன் ஆசை இச்சைகள். இதுல நீங்க ஒரு தெளிவோடு இருக்கணும். ஆசை இச்சை என்பது எதெல்லாம் ஆசை இச்சை என்பதை தெரிந்திருக்க வேண்டும். நிறைய நேரம் என்ன குழப்பம்னா, நம்ம எதனாலும் அதை ஆசை இச்சை என்று சொல்லி அதை ஒரு விதமாக ஒரு அருவருக்கும் பொருளாக மாற்றி விடுகிறோம். ஒருவேளை ரொம்ப ஸ்வீட்டை விரும்பி சாப்பிடுகிற ஒருவர், அவருக்கு சுகர் வந்துருச்சு, இவர் ஸ்வீட்டே சாப்பிட முடியாது. ஆனால் அவருக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், ஆசை இருக்கும். அதை பார்த்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயோ இதெல்லாம் இச்சை, இது பாவம் அப்படின்லாம் சொல்லி அவரை மனமடிய செய்வார்கள். அப்படி இல்லை. இச்சை என்பது அதையும் கடந்து அது உங்களை பாவத்துக்கு நேராய் வழி நடத்தி செல்வது. உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கிறது தப்பு இல்லை.
கிறிஸ்தவ வட்டாரத்துல என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ஆசையே தீங்கு, ஆசையே தப்பு இல்லை. அதுக்கு ஒரு வசனத்தை சொல்லுவாங்க, பண ஆசை சொல்லுங்களேன், ஆமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாத்தையுமே அது வேறு. உண்மைதான், நான் அதை இல்லைன்னு சொல்ல அதை மறுக்கலை. வேதம் அப்படி போதிக்கிறது, அப்போஸ்தலர் அப்படி, ஊழியக்காரர்கள் அப்படி போதிக்கிறார்கள், நல்லது. ஆனால் நல்ல ஆசைகளை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நல்ல மன விருப்பத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாராக. சங்கீதத்துல 20ஆம் சங்கீதத்துல நீங்க அப்படி வாசிக்கிறீங்க, 20:4 இது. அவர் உங்களுடைய மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. மன விருப்பம் என்ன? ஹலோ, அதான் ஆசை. நல்ல ஆசைகளை தருவது ஆண்டவர், நல்ல ஆசைகளை நிறைவேற்றுவது ஆண்டவர். அப்ப ஆசைக்கும் இச்சைக்கும் வித்தியாசம் தெரியணும். ஆசைக்கும் இச்சைக்கும் வித்தியாசம் தெரியணும். இன்னும் விளக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால் புரிந்து கொள்ளும் விதத்துல, கணவன் மனைவியை தேவன் இணைத்ததன் நோக்கத்தில் ஒன்று உங்களுடைய இல்லற வாழ்வின் ஆசீர்வாதம். அதுல ஆசை உங்களுக்கு இருக்கும், அது ஓகே. ஆனால் அதை இச்சையாக நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால் உங்க வாழ்க்கையே கெட்டு போயிடும். ஒரு கணவன் மனைவி என்கின்ற புனிதமான ஒரு பந்தம் அது. நம்ம கல்யாண கார்டுல மேல என்ன போடுறோம்? பரிசுத்த, ஆமா. விவாகத்தை என்னன்னு சொல்றோம் நம்ம? பரிசுத்தம். அடுத்து மெய்யானது. இது போலியானது இல்லை. இதுக்குள்ள இருக்கின்ற அந்த ஆசைகள் நல்ல ஆசைகளா இருக்கட்டும், தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்கட்டும். ஆனால் there is a danger. ஒரு பெரிய டேஞ்சர் இருக்கு. என்ன டேஞ்சர்னா, இச்சைகள். இதுக்கு வெளியே வரக்கூடிய ஆசைகளுக்கு பேர் என்ன? இச்சைகள். புரியுதா உங்களுக்கு? இந்த கண்ட்ரோல்ல கணவன் மனைவி என்கிற அந்த உறவுக்குள் இருப்பது ஆசை நிறைவேறட்டும். இதை தாண்டி அந்த பக்கம் எட்டி பார்க்கறதுக்கு பேரு இச்சை. புரியுதா? அதனால கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும், இந்த லெந்து நாட்களை நீங்க ஒரு டிசைட் பண்றீங்க, நான் 40 நாளும் கறி சாப்பிட மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், இதெல்லாம் நான் ரொம்ப குற்றமாக சொல்லுவதே கிடையாது. எதாவது நீங்க அப்படி செய்யறீங்கன்னா செஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்லிவிடுவது உண்டு. ஆனா ஒரு சில போதகர்கள் அதை தப்பு, அது என்னன்னு பேசுறாங்க. அந்த இதுக்குள்ளேயே நான் போறதில்லை. ஏன் போகிறது இல்லைன்னா, ஒருத்தருக்கு பூ வைக்கிறது ஆசையா இருக்கும், பூ வைக்கிறதே பைத்தியமா இருக்கும். ஒரு நாள் வீட்டுக்காரரு ஒரு முழம் பூ வாங்க மறந்து வந்துட்டா அன்னைக்கு அவருக்கு நரகம்தான் வீடு ராத்திரி எல்லாம்.
ஏதோ ஞாபகம் இருக்குது. உங்க அம்மாவுக்கு நீ டிஃபன் வாங்கிட்டு வர உனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு முளை பூ வாங்கிட்டு வர்றதுக்கு ஞாபகம் இல்லை, அப்படி போயிட்டேன் நானா அப்படின்னு எவ்வளோ பேசுவோம் இல்லை. அந்த பூவின் மேல அவ்வளோ ஆசை. இந்த 40 நாள் அது வேண்டான்னு விடுறீங்களே, அது பெருசுன்னு நான் சொல்லுகிறேன். ஆமென், ஆமென். அதனால உங்க நற்கிரியைகள் அல்லது உங்களுடைய இதுல இருந்து நாட்கள்ல நீங்கள் வெறுத்து விடுகிற காரியங்கள், இந்த 40 நாள் உலக மனிதர்கள் சொல்றாங்க, 40 டேஸ் நீங்க எதை செய்யறீங்களோ அதான் ஒரு மண்டலம்னு சொல்றாங்க. 40 டேஸ் எதை செய்யறீங்களோ அது உங்களுக்கு வாழ்க்கையாக மாறிவிடும். மாறணும். பூவின் மேல் இருக்கிற ஆசை எனக்கு இந்த 40 நாள் வேண்டான்னு வெறுத்த நீங்க 41வது நாளும் பூவின் மேல இருக்கிற ஆசையை வெறுக்கிறவர்களா இருக்கணும், மரிக்கிற வரை. அதுதான் இந்த வசனம். கிறிஸ்துவனுடைய தங்கள் மாம்சத்தை இந்த ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நீங்க அறைஞ்சிருக்கிறீங்களா? இன்றைக்கு இதை சிந்தித்து பார்ப்போம். இதை சிந்தித்து தொடர்ந்து செயல்பட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நான் தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்துக்கு நாம் வந்த பொழுது சவுலை குறித்து நாம் படிக்க ஆரம்பித்தோம். சவுல் என்கின்ற வாலிபன் என்று நாம் படிக்க ஆரம்பித்தோம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்கிறவனாக, சீறி பாய்கிறவனாக, திருச்சபைக்கு எதிராக, கிறிஸ்துவுக்கு எதிராக, அவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிறவனாக சவுலை குறித்து நாம் படித்தோம். இந்த சவுலை தமஸ்கு செல்லுகிற பாதையில இயேசு சந்தித்தார். இயேசுவே கடந்து வந்து சந்திக்கிறார். ஆதி திருச்சபையில் அல்லது முதலாவது சபை உருவாக்கப்பட்டு இயேசுவே கடந்து வந்து அவருக்கு சம்பந்தமே இல்லாத அவருக்கு எதிராக செயல்படுகிற ஒரு மனிதனை நேரடியாய் பிரத்யட்சமாய் சந்திக்கின்ற முதல் அனுபவம். நீங்க நான் சொல்லியிருக்கேன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எதை படிச்சாலும் அது சபையின் வரலாற்றில் முதல் அனுபவம். The first experience with Jesus. இயேசுவோடு கூட ஒரு இயேசுவுக்கு எதிரான மனிதனுக்கு ஏற்பட்ட முதல் அனுபவம். அந்த அனுபவம் நமக்கு எப்படி இருக்கு என்பதை குறித்து நான் நேற்றைய தினத்துல உங்களோடு பேசினது எனக்கு நினைவிருக்கிறது. இன்றைக்கு நாம் 20ஆம் வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக தியானிக்க போகிறோம். 20ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? தாமதமின்றி, அப்போஸ்தலர் 9:20, தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான் தாமதமின்றி என்று இங்கே ஆரம்பமாகிறது. இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு காரியமாய் அநேக வேத பண்டிதர்கள் பேசுகிறார்கள். ஏன்னா இவர் ரட்சிக்கப்பட்டு அல்லது விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டு ஆண்டவரோடு பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்று ஆண்டவரோடு ஒரு என்கவுண்டர்ல என்ன செய்ய ஆண்டவர் சித்தமா இருக்கிறார் என்று ஆண்டவர் சித்தத்தை சத்தத்தை கேட்டு அறிந்து கொண்ட பவுல் இந்த வசனம் சொல்லுது, அவர் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்ற ஆலயங்களில் பிரசங்கித்தார் என்று. ஆனால் இந்த சவுல் தன்னுடைய அல்லது பவுல் தன்னுடைய சாட்சியை கலாத்தியர்ல எழுதுகிற பொழுது வேறு விதமாய் எழுதுகிறார். கலாத்தியர் 1ஆம் அதிகாரத்திற்கு நீங்கள் என்னோடு கூட திருப்புங்கள். கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வீட்டில் போய் தொடர்ந்து மற்றதை வாசிங்கள். இப்போ 1:12 வாசிப்போம், 12, 13.
நான் அதை ஒரு மனிதனால் பெற்றதும் இல்லை.
சுவிசேஷம் அல்லது ரட்சிப்பு என்பதை நான் மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். ரட்சிப்பை பற்றி சொல்றாரு, அவர் பெற்ற மனம் திரும்புதலை பற்றி சொல்றாரு. நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது, வாசிங்க,
யூதமார்க்கத்தில் இருந்தபோது
என்னுடைய நடக்கையை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி
தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி
அதை பாழாக்கி என் ஜனத்தாரில் என் நடைபெற்ற அநேகரை பார்க்கிலும் யூத மார்க்கத்திலே தேறினவனாய்
யூத மார்க்கத்தில் தேறினவனாய்
என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி
மிக பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தேன். அப்படி இருந்தும்
நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன்
தம் குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமே அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்கு வெளிப்படுத்த பிரியமாயிருந்தபோது எனக்கு முன்னே அப்போஸ்தலனானவரிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன்.
அவரை
3 வருஷம் சென்ற பின்பு பேதுருவை கண்டுகொள்ளும்படி நான் எருசலேமுக்கு போய் அவனிடத்தில் 15 நாள் தங்கி இருந்தேன். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அழைப்பு இது. அந்த அழைப்புல இங்கே லூக்கா எழுதுகிற பொழுது இந்த அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள்ல இயேசுவை சந்தித்து ஞானஸ்நானம் பெற்று சவுல் பவுலாக மாறின உடனே போய் பிரசங்கம் பண்ணதா எழுதுகிறார். ஆனா அந்த 18, 19 வசனங்களுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்றதை பவுல் எழுதுகிறார்.
இப்ப நம்ம எதை நம்புறது, எது அதென்டிக்னு சொல்லலாம்னா பவுல் தன்னை பற்றி சொல்லுவது. ஏன்னா அவர் அதை பற்றி கலாத்தியர் 1:12 கிட்டத்தட்ட 19 வசனங்கள் வரை அவர் ரொம்ப தெளிவாய் பேசுகிறார். என்ன சொல்றாருன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சபையை துன்பப்படுத்தி சபையை பாழாக்குகிறவனாய் இருந்தேன், பாழாக்கி வந்தேன். சபையை பாழாக்குவது, சபையை துன்புறுத்துவது, கிறிஸ்துவாகிய இயேசுவின் சரீரமாகிய சபை. இந்த சரீரத்தின் அவயவங்களாக நீங்களும் நானும் இருக்கிறோம். சரீரத்தின் அவயவங்கள் கை, கால், கண், மூக்கு, வாய் போன்ற அவயவங்கள். இந்த சரீரமாகிய கிறிஸ்துவின் சபையில உங்களை எல்லாம் அவயவங்களாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த சரீரமாகிய கிறிஸ்துவின் சபையை துன்புறுத்தி கொண்டிருந்த சவுல் இன்றைக்கு பவுலாக மாறிட்டார். இந்த சவுல் நான் யூத மார்க்கத்துல தேறினவன் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது அவர் சொல்றதை பார்த்தீங்கன்னா, அவர் சொல்றாரு, என் தாயின் வயிற்றில், அதை ரொம்ப அழகா அவர் சொல்றாரு பாருங்களேன், என் தாயின் வயிற்றில் நான் இருந்தது முதல் நான் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளையாக மாறும்படி தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். 15ஆம் வசனம், நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். பாருங்க, இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விசுவாசிக்கும் நீங்க விசுவாசியா இருப்பதற்கு அழைப்பு எப்படி வருதுன்னா கிருபையினால வருது, கிருபையினால வருது. எபேசியர் 2:8 வாசிக்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு. அதைத்தான் பவுலுக்கு சொல்றார், என் தாயின் வயிற்றில் நான் பிறந்தது முதல் என்னை ஆண்டவர் பிரித்தெடுக்க தெரிந்து கொண்டார். என்னை பிரித்தெடுத்து என்னையோட பிள்ளையாய் மாற்றி நிற்க வைக்கும் வரை, நான் அவரை ஏற்றுக்கொள்ளும் வரை, அவர் என்னுடைய வாழ்க்கையில தம்முடைய கிருபையை விளங்க பண்ணினார். கிருபையினால் என்னை அழைத்த தேவன். இவர் சொல்றது 100க்கு 200% உண்மை. சபையை துன்புறுத்தி கொண்டிருந்த ஒரு மனிதன், சபையை விசுவாசிகளை அல்லது இயேசுவை விசுவாசிக்கிறவர்களை பயமுறுத்தும்படி சென்ற ஒரு மனிதன், அவனைத்தான் இயேசு சந்திக்கிறார். அந்த மனிதன் சொல்லுகிறான், எனக்கு கிருபையின் அழைப்பு கிடைத்தது. ஆமென். இன்றைக்கு கிருபையின் அழைப்பை பெற்றவர்கள் தான் இந்த ஆலயத்துல வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். கிருபையின் அழைப்பை பெற்றிருக்கிற நீங்கள் பெற்றிருக்கிற இந்த கிருபையின் அழைப்பை என்றைக்காவது இது ஒரு உன்னதமான அழைப்பு என்று உணர்ந்திருக்கீங்களா? இந்த கிருபையின் அழைப்புக்கு சாட்சியை வாழ அர்ப்பணிச்சிருக்கீங்களா? இந்த கிருபையின் அழைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறீர்களா?
எப்படியோ எங்க அம்மா கிறிஸ்டியன் ஆனாங்க, எங்க அப்பா கிறிஸ்டியன் ஆனாங்க, நானும் கிறிஸ்டியன் ஆயிட்டேன், ஏதோ கோயிலுக்கு எப்படியோ வந்தோம், வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை. நீங்க திருச்சபைக்குள்ளே வந்திருப்பது ஆக்சிடென்டா நடந்தது இல்லை, கிருபையின் அழைப்பு. கிருபையின் அழைப்பு உங்கள் மேல இருக்கு. அதனால ஏதோ ஒரு விக்கிரகத்தின் பின்னால ஏதோ ஒரு நம்பிக்கையற்ற நிலையில போய் கொண்டிருந்த உங்களையும் என்னையும் தேவன் அழைத்து தம்முடைய பிள்ளைகளாக்கி தம்முடைய சரீரமாகிய சபையிலே கொண்டு வந்து அவர் நிற்க வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் கிருபையின் அழைப்பு. இது பவுலுக்கு வந்துச்சு, சவுலுக்கு வந்தது. துன்புறுத்துகிறவனா இருந்த போது வந்த அழைப்பு. இந்த அழைப்பை அவர் பெற்றுக்கொண்டதை குறித்து சொல்லுகிற பொழுது ரொம்ப தெளிவா சொல்றாரு. நான் அரபி தேசத்துக்கு போய் 3 வருஷம் கழிச்சு தான் வந்ததா சொல்றாரு. எங்க தமஸ்குவுக்கு வந்தேன். தமஸ்கு வழியில தான் ரட்சிக்கப்பட்டார். இவர் தர்சு பட்டணத்தை சேர்ந்தவர். இவர் தர்சு பட்டணம்ன்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் டவுன் அல்லது ஒரு பெரிய ஹார்பர் இருக்கிற டவுன், ஒரு பெரிய படகு துறை அல்லது கப்பல் துறை இருக்கிற ஒரு பெரிய பட்டணம் அது தர்சு பட்டணம். அந்த பட்டணத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு இவர் இயேசுவை சந்தித்த பின்பு கிராமங்கள் தோறும் செல்லுகிறவராய் மாறுகிறார். இவர் தன் வாழ்க்கை முறையே மாற்றுகிறார். பவுல் கூடாரம் செய்கிற தொழிலை, அந்த கூடை பின்ற வேலை, மூங்கில் பத்தைகளை வச்சு அந்த வேலை செய்துதான் சாப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஊழியத்திற்கு தான் தனக்கு தெரிந்த வேலையை செய்து செயல்பட்டவர். ஆண்டவருக்காக நீங்க சவுலா இருக்கிறப்ப ஒரு வாழ்க்கையை ஒரு பட்டியல் போட்டு பாருங்க. இவரை பார்த்தவங்களாம் பயந்தாங்க. ஆனா சவுல் பவுலா மாறினதுக்கு அப்புறம் யூதர்கள் எல்லாரும் இவரை அடிக்கிறாங்க, கூட்டு போய் சிறையில போடுறாங்க, இவரை துன்புறுத்துகிறார்கள். ஒன்று குறைய 39 சவுக்கடியை பெற்றேன் என்று சொல்றார். அவ்வளவு துன்புறுத்தப்பட்ட ஒரு மனிதனாக மாறுகிறார். அந்த கிருபையின் அழைப்பை பெற்றதுனால. ஆமென். கிருபையின் அழைப்பை பெற்றதுனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறுகிறது. அதான் நம்ம பாட்டா பாடணும். பொங்கி வரும் அருள் கிருபை மனிதனை மாற்றுகிறது. தீயவர், திருடர், கொலை பாதகர் இயேசுவினால் மாற்றம் பெற்றார்கள். ஆமென். ஆண்டவருடைய ஆவியானவர் அதை செய்கிறார். இந்த சவுலை பவுலாக ஆண்டவர் மாற்றின உடனே நடக்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னா, 9ஆம் அதிகாரத்துக்கு அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 23ஆம் 24ஆம் வசனத்தை வாசிங்கன்னா, இப்ப இந்த சபையை துன்புறுத்தி கொண்டிருந்த இந்த மனிதன் இப்ப மாற்றம் பெற்ற உடனே 23 24 அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். பாருங்க, யூதர்கள் சவுலை கொலை செய்ய யோசிக்கிறார்கள், யோசனை பண்றாங்க. இந்த யூதர்கள் பிரதான ஆசாரியனிடத்துல மடல் வாங்கி கொண்டு அல்லது நிருபங்களை வாங்கி கொண்டு சபையை துன்புறுத்த புறப்பட்டு போனப்போ சப்போர்ட்டிவா இருந்தவங்க, கூட இருந்தவங்க கொஞ்ச நாள் பாக்குறாங்க, இப்ப சவுலு பவுலா மாறிட்டாரு, பவுலா மாறினதுக்கு அப்புறம் நம்ம கூட பல இடத்துக்கு அவர் வரல, நம்ம ஒன்னா கூடுறோமே ஒரு இடத்துல, அங்க வந்து அவர் கூடல, நம்ம ஒன்னா போய் என்னென்னவோ செஞ்சோமே, அதெல்லாம் இப்ப அவர் செய்ய வரல. இதெல்லாம் யூதர்கள் ஒரு சில தொடர்ச்சியாக அநேக நாள் பார்க்கறாங்க. கொஞ்ச நாள் போன பின்பு இந்த யூதர்கள்லாம் இப்ப இந்த பவுலை குறித்து கேள்விப்படுகிறார்கள், இவன் சபையை பக்தி விருத்தி அடைய செய்கிறவனாய் மாறிவிட்டான். சபையை துன்புறுத்துகிறவன் சபையை பக்தி விருத்தி அடைய செய்கிறவனாய் மாறுகிறான். உடனே யூதர்கள்லாம் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்போ என்ன நடக்குன்னா 24, அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது. அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசலை காத்து கொண்டிருந்தார்கள். என்ன நிலைமை ஆயிடுச்சு பாருங்க. எந்த யூதர்கள் இவன் குதிரையில புறப்பட்டு போனப்ப கைதட்டி ஆகா வெரி குட் வெரி குட் கிறிஸ்துவை பின்பற்றி இழுத்து வந்தப்போ பாராட்டினாங்களோ அந்த யூதர்கள் இப்ப இவனை கொலை செய்ய வகை தேடுகிறார்கள். அதுவும் இரவும் பகலும் கோட்டை வாசல்ல காத்திருக்கிறாங்க. இப்ப பவுல் இந்த எருசலேமிலிருந்து புறப்பட வேண்டும். புறப்படுகிறதுக்கு அங்கிருந்த சீஷர்கள் என்ன செஞ்சாங்களா? அடுத்த வசனம் 25, சீஷர்கள் ராத்திரியிலே அவனை ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கி விட்டார்கள். சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷனை சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள். சீஷர்களும் அவரை நம்பல. ஹலோ, ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதன், இயேசுவின் ரத்தத்தால கழுவி ஞானஸ்நானம் பெற்று வந்த மனிதன், சீஷர்களை பார்க்கணும்னு வராரு, சீஷர் நம்பல. ஓ, இவன்லாம் எப்படியா இப்படி ஆயிடுவான் பாருங்க. பல நேரங்கள் அப்படித்தான் மனிதர்கள் சொல்லுவார்கள். ஒரு சிலர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று வருகிற பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்படும். இவன் எப்படி மாறிட முடியும், இவன் எப்படி மனம் மாற முடியும்? இல்லை, ஆண்டவருடைய ஆவியானவர் சகலத்தையும் புதுப்பிக்கிறவர். ஆமென். சகல மனிதனை மாற்றுகிறவர். சவுலை பவுலாய் மாற்றினவர். என் ஜெபத்துல நான் நம்ம பாரத பிரதமருக்காக ஜெபிக்கிறப்ப இதைத்தான் சொல்லுவேன், சவுலை பவுலாய் மாற்றின ஆண்டவர். ஆமென். நீங்க யாருக்காவது பேர் வச்சு ஜெபம் பண்ணி பாருங்க, அவங்கள மாற்றுவார், மாற்றுவார்.
இந்த சபையில இந்த சவுலை கொண்டு ஆண்டவர் செய்த காரியமாக தொடர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா நிறைய இருக்கு. நான் அதெல்லாம் வரிசையா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. 29ஆம் வசனத்துக்கு வாங்களேன். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து, போதும். அதுக்கப்புறம் 30ஆம் வசனம், சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. இன்றைக்கு தலைப்பு அதுதான், பரிசுத்த ஆவியினால் பெருக்கம், பரிசுத்த ஆவியானவரால் பெருக்கம். சபைகளிலே ஒரு பெருக்கம் வருகிறது. இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:8 அதான் மைய வசனம். அது என்ன சொல்லுது? நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம். இப்ப இந்த வசனத்தை வாசிங்க, 31. அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து பெருகின. இந்த ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்ற இந்த பவுல் மூலமாக சபைகள் பெருகினது. சபைகளில் நடந்த காரியம் நீங்க அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் போய் படித்து பாருங்கள். 9:31 அங்க நடக்கிற ஒரு 5 காரியம். சமாதானம் பெற்று சபைகள், அடுத்து பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சபைக்குள்ள இருந்தது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருந்தார்கள், ஆறுதல் அடைந்து பெருகினார்கள். இந்த பெருக்கம் நம்முடைய சபையில இருக்கா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கா? நீங்க சமாதானம் பெற்று வாழ்றீங்களா? போராட்டங்கள் நிறைய இருக்கலாம். போராட்டமே இல்லாத வாழ்க்கை ஆண்டவர் தந்துருவாருன்னு நான் சொல்லலை. போராட்டம் இருக்கும், அவற்றின் மத்தியில் ஒரு சமாதானம் இருக்கும். உங்களுக்கு எதிராக உங்க பிசினஸ்ல ஒரு சிலர் எழும்புவாங்க, ஆனா அவங்க மத்தியில் உங்க காரியம் ஜெயமா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களோட இருக்கிறப்ப அது அப்படி நடக்கும். சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து, பக்தி விருத்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல 25ஆம் வசனத்திலிருந்து 29 வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு நிமிடத்துல நான் அதை வாசித்து முடித்து விடுகிறேன். அதுல வாசிங்கன்னா எப்படி நீங்க பக்தி விருத்தி அடைய முடியும் அதை பற்றி அங்க பேசுறாரு. 10:25 வாசியுங்கள். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாலாவது சபை மக்கள் எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். என்ன புத்தி சொல்லணும்? 26ல சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராது. நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதல். வரிசையை நான் சொல்லிட்டு போறேன். மனப்பூர்வமாய் பாவம் செய்யக்கூடாது. நியாய தீர்ப்பு வரும் என்ற ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கணும். அடுத்து என்ன சொல்றாருன்னா, மூன்றாவது, மோசேயுடைய பிரமாணத்தை தள்ளக்கூடாது. தோரான்னு சொல்லுவாங்க. யூதர்கள் மூன்று காரியங்களை குறித்து பக்தி வைராக்கியமா இருப்பாங்க. ஒன்னு, எருசலேம் தேவாலயம். ஃபர்ஸ்ட் தேவன், பிதாவாகிய தேவன், எருசலேம் தேவாலயம் ரெண்டாவது. மூணாவது தோரா, நியாயப்பிரமாணம். இந்த மோசே கொடுத்த 5 ஆகமங்கள் தான் இன்றைக்கும் யூதர்கள் பயன்படுத்துகிற வேத புத்தகம். சரியா? இங்க இந்த மோசேயுடைய நியாய பிரமாணத்தை நீங்க தள்ளக்கூடாது. நாலாவது, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி. இதுதான் கம்யூனியன். அதுல நீங்க இருக்கணும், கம்யூனியன்ல பங்கு பெறணும். ஆண்டவர் அதை விரும்புகிறாரு. நான் எப்பவுமே சொல்லுவேன், இது பாவிக்கு என்று ஆண்டவர் தன் ரத்தத்தை சிந்தினார். உங்களை ஒருத்தருக்கு ஐயோ நான் பாவின்னு உணர்வு இருக்குன்னா கண்டிப்பா திருவிருந்துல பங்கு பெறுங்க. அது எப்படியா? சபை சொல்லிச்சு நீ பக்தியா இருக்கணும் அல்லது பரிசுத்தமா இருக்கணும், ராத்திரிலாம் உன்னை ஆயத்தமாக்கணும், இப்படி இப்படி செய்யணும், அப்படி இப்படி செய்யணும். ஆனா வேதம் அப்படி சொல்லலைங்க. சபை தான் அப்படி சொல்லிச்சு. ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, இது உங்களுக்காகவும் அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய ரத்தம். இது உங்களை கழுவி சுத்திகரிக்கும், உங்க பாவமற கழுவி சுத்திகரிக்கும். இதை நீங்க வந்து எடுக்க எடுக்க ஒரு பரிசுத்தம் வந்துரும். ஆமென். நீங்க ஆண்டவருக்கு அருகாமையில வந்துருவீங்க. பாவி என்கிற உணர்வு உங்களுக்குள்ள வரும். ஓகே, வரட்டும். ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிற ரத்தம் உங்களுக்கு தேவை. நீங்க கழுவப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆமென். அதுதான் இந்த வசனம் சொல்லுது. சபையில் பக்தி விருத்தி அடைதல் என்பது நீங்க உடன்படிக்கையின் ரத்தத்தை நீங்க ரிஜெக்ட் பண்றீங்கன்னா உங்க மைண்ட்ல அது அசுத்தம்னு நினைக்கிறீங்கன்னு இங்க பவுல் பேசுறார். தப்பா நினைக்கிறீங்க, இல்லை இல்லை என்று சொல்லுகிறார். கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவர்களாய் நீங்க இருக்கக்கூடாது. யோசித்து பாருங்கள் என்று முடிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? சுவாமி, எங்களுக்கு இந்த கிருபையை தாரும். பரிசுத்த ஆவியானவர் நாள்தோறும் எங்களோடு பேசுகிறீர். சவுலை பவுலாக மாற்றினீர். பவுல் உம்முடைய நாமத்திற்கு வைராக்கியம் பாராட்டி ஊழியம் செய்ய புறப்பட்ட போது சீஷர்கள் கூட நம்பலப்பா.
அந்த சூழ்நிலையிலும் உமக்காக வைராக்கியம் பாராட்டி சபை பக்தி விருத்திக்காக, சபைகள் சமாதானம் பெற்று பெருகுவதற்காக இந்த சவுலை பவுலாக நீர் பயன்படுத்தினீரே, நன்றி, நன்றி தகப்பனே. சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்துல பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று ஆறுதல் அடைந்து சபைகள் பெருகினது போல நாங்களும் பெருக எங்களுக்கு கிருபை தாரும். என்னுடைய தொழிலில் ஒரு பெருக்கம் வரட்டும், என்னுடைய குடும்பத்துக்குள் ஒரு பெருக்கம் வரட்டும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெருக்கம் வரட்டும், எங்களுடைய சபைகளில் பெருக்கம் வரட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். இந்த நாள் ஒரு பெருக்கத்தின் நாளாய் எங்கள் வாழ்க்கையில் காணப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.